ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான தைப்பூசம் பௌர்ணமி தினம். என்னுடைய அன்பு மகள் ஆர்த்தி அவர்களுடைய பிறந்தநாள் தினம் இன்று. எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். என் தாயாரை போல் என்னை பார்த்துக்கிறதுக்கு இறைவனே எனக்கு வந்து அனுப்பிச்சி வச்ச ஒரு பொக்கிஷம் என்னோடய குழந்தை. என்னுடைய இரு குழந்தைகளுக்கும் அடுத்தடுத்த நாள் பிறந்தநாள். இருபத்தி ஐந்தாம் தேதி என்னுடைய மகள் ஆர்த்திக்கு பிறந்தநாள். இருபத்தி ஆறாம் தேதி என்னுடைய மகன் ஹர்ஷத் அவர்கள். ஹர்ஷத் தான் முதல்ல பிறந்தார். இருபத்தி ஆறாம் தேதி அவர் பிறந்தநாள். இது நான் இது வரைக்கும் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்தடுத்த நாட்கள்லேயே இப்போ மூணு வாரம் மூணு வருடம் வித்தியாசத்தில் இப்படி குழந்தைகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. என்னுடைய அன்பு குழந்தைகள் இருவரும் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு வாழணும். அவங்க வந்து எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் அவர்கள் மகிழ்வோடு வாழணும். அவர்களுக்கு நான் என்ன சேர்த்து வைக்கிறேனே இல்லையோ, நிச்சயமாக புண்ணியத்தை சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால் அனைவரும் நீங்களும் உங்கள் வாழ்த்து தெரிவிச்சிருங்க. நானும் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்றேன். இருபத்தி ஐந்தாம் தேதி நம்ம பூம்பாறைக்கு சிறப்பாக கிளம்பியிருக்கோம். ரொம்ப அருமையான ஒரு விஷயம். பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் தைப்பூசமும் பௌர்ணமியும் இணைந்து வந்திருக்கிறது. கண்டிப்பாக அன்னதானம் செய்யுங்கள். அமாவாசை, பௌர்ணமி, வேதிபாதம், வரியான், தமிழ் மாதம் முதல் தேதி, இதெல்லாம் அன்னதானம் செய்வதற்கு ஏற்ற நாட்கள், உகந்த நாட்கள். தயவு செய்து உங்களால் இயன்ற வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அன்னதானம் பண்ணுங்கள். நல்ல உணவுகளை வாங்கி கொடுங்க, ஸ்வீட் வாங்கி கொடுங்க. நீங்கள் எதையெல்லாம் கொடுக்குறீர்களோ பின்னாடி அதையெல்லாம் உங்கள் சந்ததி வந்து இங்கே அனுபவிக்க போகிறது. நான் யூஎஸ்ஏலேருந்து ஒருத்தர்கிட்ட பேசினேன். அவர் வந்து தமிழ்நாட்டில் வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காராம். அவர் ஒரு கணக்கு சொன்னார். ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணால் என்னெல்லாம் நன்மை நடக்குதுன்னு எங்கள் தாத்தா சொன்னார்னு ஒரு கணக்கு சொன்னார். மிரண்டே போயிட்டேன் நான். இப்படி எல்லாமாப்பா சொல்லி வச்சுருக்கிறீங்க அன்னதானத்துக்கு? அது பெரிய கணக்கு சொன்னால் ரொம்ப நேரமாக. ஆனால் அன்னதானம் செய்வது தான் இந்த உலகத்திலேயே மிக சிறந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயன்ற வரைக்கும் இயலாதவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். எம்பெருமான் முருகப்பெருமானும் என்னப்பன் சொக்கநாதனும் உங்களுக்கு எல்லா வகையான மகிழ்ச்சியும் கொடுக்கட்டும். வாங்க, இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது பார்க்கலாம். திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம். வியாழக்கிழமை தை மாதம் பதினொன்றாம் தேதி தேசிய வாக்காளர் தினம், இந்திய சுற்றுலா தினம். நாமளும் இன்றைக்கி சுற்றுலா கிளம்பும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் பௌர்ணமி இருக்கிறது. அதன் பின்பு பிரதமை.
காலை ஒன்பது மணி பதிமூணு நிமிடம் வரைக்கும் புனர்பூசம், அதன் பின்பு பூசம் நட்சத்திரம். காலை ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் விஸ்கம்பம் நாமயோகம், அதன் பின்பு பிரீத்தி நாமயோகம். பிரீத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். காலை பதினோரு மணி இருபது நிமிடம் வரைக்கும் பத்திரிகரணம் கேது, அதன் பின்பு பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் இரவு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. அருமையான இந்த பௌர்ணமி தினம், அருமையான தைப்பூச தினம். ஸோ முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். தயவு செய்து அடுத்தவர்களுக்கு உணவளித்து எம்பெருமான் முருகனின் அருளாசி பெறுங்கள். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி என்ன சொல்கிறது பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்து ஆறு இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை.
ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே எட்டரை மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடிந்து விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நாம் பயணிப்போம். வாங்க, நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।